வெள்ளத்தில் தத்தளிக்கும் மும்பை, கொட்டி தீர்க்கும் கனமழை, ஆறுகளாய் மாறிய சாலைகள், மக்கள் பரிதவிப்பு. வரலாறு காணாத கனமழையால் மும்பை நகரம் முழுவதும் வெள்ளத்தில் மிதக்கிறது. பஸ், ரயில் மற்றும் விமான போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் வரலாறு காணாத கனமழையால் மும்பை உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளத்தில் மிதக்கின்றன. கடந்த எட்டு மணி நேரத்தில் நூத்தி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மும்பையின் நகரில் உள்ள அனைத்து சாலைகளிலும் மழை நீரால் நிரம்பி ஆறுகளைப் போல காட்சியளிக்கின்றன. பல்வேறு இடங்களில் வாகனம் நீரில் மூழ்கி நிற்கின்றன. பேருந்து சேவை முழுமையாக முடங்கியுள்ளது. மேலும் அது மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் தண்டவாளங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் மும்பையின் உயிர்நாடியாக கருதப்படும் புறநகர் ரயில் சேவை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சில விமானங்கள் மாற்றிவிடப்பட்டுள்ளன. வெள்ளம் சூழ்ந்த பகுதியில் தேசிய மீட்புப் படையினர் மற்றும் காவலர்கள், தீயணைப்பு துறையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டும் வருகின்றனர். தாழ்வான பகுதிகளில் தவிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லும் பணி நடந்து வருகிறது. மும்பை மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. மும்பையிலிருந்து தொலைவில் உள்ள சத்ரபதி சிவாஜி நகர் மாவட்டத்திலும் லாதூர் மற்றும் பீட்டில் வெள்ளம் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையை முற்றிலுமாக பாதித்துள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். கனமழையால் வயல்களில் வெள்ளம் புகுந்து லட்சக்கணக்கான ஹெக்டேர் பயிர்கள் சேதமும் அடைந்துள்ளன. இந்திய வானிலை ஆய்வு மையம் அடுத்த இருபத்தி நாலு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மும்பை மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை தொடரும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் அவசியமின்றி வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் என மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. கனமழையால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் அலுவலகங்களும் தங்கள் ஊழியர்களை வீட்டிலிருந்து வேலை செய்ய அறிவுறுத்தியுள்ளனர். கனமழை காரணமாக வெள்ளத்தில் சிக்கி பல்வேறு இடங்களில் உயிர் பலிகளும் ஏற்பட்டுள்ளன. நாதட் மற்றும் லூதூர் பீட் மாவட்டங்களில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மாநில முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு அப்படி மீட்பு பணிகளை துரிதப்படுத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.